பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தேர்தல் நெருங்கியதும் ஆறாவது முறை ஏழாவது முறை என்று அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து போகிறார். இப்போது ஒன்பதாம் தேதி வந்தவர் தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்கள், பத்தாம் தேதி வந்தார் என்று கருதுகிறேன், தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்கள் தமிழ்நாட்டிலே டேரா போட்டு தங்கியிருக்கிறார். இங்கேயே இருந்து மக்களை சந்திக்கிறார். தினந்தோறும் திமுகவையும் திமுக தலைவரையும் திமுக அரசையும் கடுமையாக விமர்சிக்கிறார். அவருக்கு இப்போது உண்மையான எதிர்க்கட்சி காங்கிரஸ் என்பதை விட திமுக என்று மாறிவிட்டது. ஏனென்றால் திமுக தலைவர் தான் ராகுல் காந்திக்கு இவ்வளவு பெரிய ஆதரவை, உறுதியான ஆதரவை, மிகுந்த பற்று பற்று உறுதியுடன் கூடிய ஒரு ஆதரவை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் வழங்குகிறார். ஆகவே காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு உற்ற துணையாக இருக்கிற திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்று மோடி முயற்சிக்கிற இந்த வேளையில் உங்களிடம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ராகுல் காந்தியின் கரங்களையும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஏனென்றால் இந்த இரண்டு தலைவர்களால் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியின் இந்த பாசிச அரசை வீழ்த்த முடியும். தமிழ்நாட்டிலே நாற்பதுக்கு நாற்பது நாம் வென்றால்தான் ராஜீவ்காந்தி ராகுல் காந்தியின் கரத்தை நாம் தமிழகத்தின் வாக்காளர்கள் மூலமாக வலுப்படுத்த முடியும். அதற்காகத்தான் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த வியூகத்தை வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நாற்பது தொகுதிகளிலும் நானே நிற்கிறேன் என்று தொகுதி பங்கீடு முடிந்ததும் சொன்னார். சிதம்பரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர், கடலூர் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர், விழுப்புரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர். தமிழ்நாட்டில் உள்ள பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் நானே வேட்பாளர் என்று அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்ததன் பொருள், நீங்கள் யாரும் களத்திலே நிற்கிற வேட்பாளர்களை பார்த்து வேலை திட்டங்களை முடிவு செய்யக்கூடாது. thirumavalavan மூலமாக என்னைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். சிதம்பரம் தொகுதியிலே thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர். ஆகவே அவருடைய முகத்தை பார்ப்பதை விட என் முகத்தை பாருங்கள் என்று ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்த தகவலை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்கு காரணம், என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்வதை விட அண்ணன் தளபதி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். அவருடைய தேர்தல் வியூகத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள். அதன் மூலம் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துங்கள். அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள். பாசிச பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப முடியும். சமையல் எரிவாயு விலை அவர் பிரதமராவதற்கு முன்பு நானூத்தி பதினாலு ரூபாய். அவர் பிரதமரான பிறகு இன்றைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலாகிவிட்டது. இந்த விலைவாசி உயர்வுக்கெல்லாம் மோடிதான் காரணம். வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருப்பதற்கு மோடிதான் காரணம். சாதிய மதவாத அரசியல், வெறுப்பு அரசியல் இங்கே தலைதூக்கி இருப்பதற்கு மோடி அரசுதான் காரணம். கார்பரேட் நிறுவனங்கள் கொள்ளையடிக்கின்ற கொள்ளையடிக்கின்றன, நமது கனிம வளங்களை சுரண்டுகின்றன. இதற்கெல்லாம் மோடிதான் காரணம். எனவேதான் மோடி அரசை தூக்கி எறிவதற்கு அண்ணன் தளபதி அவர்கள் ராகுல் காந்தியோடு கைகோர்த்திருக்கிறார். எடப்பாடியை பற்றியோ அதிமுகவை பற்றியோ திமுக தலைவர் அலட்டிக் கொள்ளவில்லை, ஒரு பொருட்டாக கருதவில்லை. இந்த தேர்தலில் அதிமுகவை வீழ்த்துவது நோக்கமல்ல, பாஜகவை வீழ்த்துவதுதான் நோக்கம். இந்த தேர்தலில் எடப்பாடியை விமர்சிப்பது நோக்கமல்ல, மோடியை அம்பலப்படுத்துவதுதான் நோக்கம். அப்படிப்பட்ட உயரிய நோக்கத்தோடு களத்திலே நிற்கும் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அருமை தோழர்களே, அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற, ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, அண்ணன் வைகோ அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, இஸ்லாமிய அமைப்புகளின் வாழ்த்துக்களை பெற்ற பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க. நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.